நிவாரணம் கொடுத்த இதுல பொருள்ல கூட பாத்தீங்கன்னா தரமட்ட பொருளை கொடுத்து அந்த மக்களுடைய கொதிப்புக்கு ஆளாயிருக்குது இந்த அரசு. அது மட்டுமல்ல, எங்க போனாலும் இந்த போட்டோ ஷூட்டிங் எடுக்கிறது, இது வந்து இன்னைக்கு பார்த்தா ஒரு அமைச்சரே வந்து சேரவாரி இறைக்கிற அளவுக்கு இன்னைக்கு வந்து மக்கள் வந்து கொதித்து போயிருக்காங்க. இந்த அரசு முழுக்க முழுக்க மக்களுடைய நம்பிக்கையை இழந்து வருகிறது. ஆனா இதெல்லாம் சாதாரண ஒரு மழை, சாதாரண ஒரு இதுதான். இதை காட்டிலும் பன்மடங்கு புயல் மழை, புயல் மழை வந்து அதெல்லாம் சந்திச்சது அதிமுக அரசு. அப்ப நாங்கெல்லாம் போய் களத்துல பணியாற்றும் போது எங்களை வரவேற்றாங்க. நாங்க அந்த குடும்பத்துல ஒருத்தரா இருப்போம். நாங்க அவங்க வேண்டியதை நாங்க செஞ்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா அந்த மாதிரி இந்த அரசாங்கம் செய்கிறது, கண் துடைப்பாக செய்கிறது என்பதுதான் இந்த அரசனுடைய இந்த புயல் நிவாரணங்கள்ல, மழை வெள்ள நிவாரணங்கள்ல அவர்கள் வந்து கவனம் செலுத்துறதில்ல. சும்மா பேருக்கு நாங்க எல்லாமே பேரிடர் மேலாண்மை வந்து சிறப்பாக செயல்படுதுன்னு சொல்றாங்க. அதுதான் எங்க முன்னாள் வருவாய்த்துறை அமைச்சர் வந்து ஆர் பி உதயகுமார் அது விளைவாக அது விரைவாக எடுத்து சொல்லியிருக்கிறார். எந்தெந்த வகையில் இந்த அரசாங்கம் பின்தங்கி போய்விட்டது, இதனால மக்களுக்கு ஏற்பட்ட இழப்புகள், இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மன வேதனையாக இருக்கிறது. உண்மையிலே இந்த அரசு அப்புறப்படுத்த வேண்டிய அரசு என்பதும், இதுல என்ன வேடிக்கை என்ன, இந்த இந்த ஆண்டிலேயே மிகப்பெரிய ஜோக்கு ஒரு சொல்லுவாங்க இல்லையா, என்னன்னா இந்த அமைச்சர்கள் எல்லாம் சொல்றது, நம்ம முதலமைச்சர் சொல்றது, இருநூறு தொகுதியிலையும் ஜெயிச்சிருவோம், இருநூறு தொகுதியிலையும் ஜெயிச்சிருவோம். இதுதான் அந்த ஆண்டினுடைய மிகப்பெரிய ஆஹ் நகைச்சுவையாக உரியதாக இருக்கிறது. மக்களுடைய அத்தனை பேருடைய நம்பிக்கையும் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், ஆஹ் அங்கன்வாடி பணியாளர்கள், இன்னும் பல இன்னைக்கு பாத்தீங்கன்னா சுகாதார பணியாளர்கள், இத்தனை பேருடைய நம்பிக்கையை இந்த அரசு இழந்து விட்டது. இத்தனை பேருடைய வாக்குகளை வாங்கித்தான் அந்த அரசு வந்து ஆட்சிக்கு வந்தது. ஆட்சிக்கு வந்த பிறகு அரசு அந்த ஆட்சி சுகத்தை கண்டுகொண்டு குடும்பத்துல இருக்கவங்கள இன்னைக்கு முதலம் துணை முதலமைச்சராக்கி குடும்பமே இன்னைக்கு வந்து இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கு. மருமகன் சபரீசன் ஒரு பக்கம் அதிகார மையமாக இருக்கிறார்னு சொல்லப்படுகிறது. இன்னைக்கு உதயநிதி வந்திருக்கிறார். அவர் என்னன்னா சினிமா செய்தியே பார்க்கல, சினிமா துறையிலிருந்து வந்தவர் யாரையோ தாக்கணுன்றக்காக சினிமா செய்தியே பார்க்கறது இல்லைன்றார். எவ்வளவு வேடிக்கையான ஒரு வினோதமானது. இன்னைக்கு அவங்க அவங்க இல்லாம ஒரு படம் கூட திரைப்படங்கள் இன்னைக்கு வெளியிட முடியாது. tamilnadu ல எந்த திரைப்படமும் வெளியிட முடியாது, எல்லாம் அவங்க கம்பெனியை சார்ந்ததுதான்.
இதெல்லாம் வந்து மக்களை ஏதோ ஒண்ணுமே தெரியாதவர்களாக இந்த ஆட்சியாளர்கள் நினைக்கிறார்கள். மக்கள் விழித்துக் கொண்டு இருக்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்கள் நிச்சயமாக ஆட்சி மாற்றம் கொண்டு வருவார்கள். இந்த ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவராக எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் edapadiyar உறுதியாக இருப்பார். அவர் தான் அடுத்த முதலமைச்சர். இதுல எந்த மாற்று கருத்து எதுவும்
ஆனா பதினாறு கோடி ரூபாய் பாலம் போயிடுச்சு, தண்ணியில போயிடுச்சுண்ணா. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? கட்டி மூணு மாதத்துல போயிடுச்சு.
அதைத்தான் அதான் இந்த ஆட்சியினுடைய எல்லாமே திட்டங்கள் எல்லாமே ஃபெயிலியருங்க. இந்த ஆட்சியில வந்து கொண்டு வர்ற செயல்படுத்துறது ஸ்திரத்தன்மை இல்லை. ரெண்டாவது, தாழ்த்தப்பட்ட பிற்பட்ட பட்டியலின மக்களுடைய வாழ்க்கை இந்த ஆட்சியில ரொம்ப பாதிக்கப்படும்.
இனிமேல் தான் வந்திருக்காரு.
குறிப்பா பாத்தீங்கன்னா வேங்கை வயல், அதுல வந்து எவ்வளவு எத்தனை வருஷம் ஆச்சு, அந் இத்தனை வருஷமா அந்த வேங்கை வயல்ல இருக்கிற உயர்மட்ட குடிநீர் தொட்டியில இந்த மலத்தை கலந்து கலந்தவங்க யாருன்றதை கண்டுபிடிக்க இந்த அரசால் துப்பு இல்லை. இதுல சிபிஐ விசாரணை வேண்டாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க, சுப்ரீம் கோர்ட். அதே மாதிரி கள்ளச்சாராய சாவு உங்களுக்கு தெரியும், விழுப்புரத்துல நடந்த செங்கல்பட்டு இதுல நடந்த அந்த கள்ளச்சாராய சாவுக்கு இவங்க ஒரு கமிஷன் போட்டாங்க. அத அதுக்கான தீர்வே கிடைக்கல. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில ஒரு சா அறுபத்தி ஏழு பேர் இறந்து போயிட்டாங்க. அறுபத்தி ஏழுக்கு மேற்பட்டவங்க, கண் பார்வையற்றவங்க, ஆஹ் மிக பெரிய அளவுக்கு உடல் பாதிப்பானவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இதையெல்லாம் என்ன தீர்வு வாங்குறதுக்கு எதுவுமே நடவடிக்கை எடுக்கல, இந்த அரசாங்கம் எதுவுமே செய்யலைன்றதுனாலதான் இன்னைக்கு உயர் நீதிமன்றம் முன் வந்து இன்னைக்கு சொல்லி இருக்கிறது, இவங்களுடைய அரசாங்கத்துடைய இந்த விசாரணை எல்லாம் போதுமானது இல்லை. ஏன்னா இன்னைக்கு வந்து அதுக்கான மொலாசஸ், அதுக்கான பாத்தீங்க மெத்திலின், அந்த கள்ளச்சாராயத்துக்கு வேண்டிய கூறுகள் அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா காரணிகள்லாம் வந்து வெளி மாநிலத்திலிருந்து வருது. எனவே இதையெல்லாம் விசாரிக்கணும்னா சிபிஐ விசாரிக்கணும் நல்லா தெளிவாகவே கொடுத்துருக்காங்க உச்ச நீதிமன்றம் மாண்புமிகு நீதியரசர் கொடுத்துருக்காங்க. அதை எதிர்த்து ஏன் இந்த அரசு மடியில கணம் இல்லைன்னா ஏன் அவங்க போவாங்க போகணும்னு எதுக்கு போறாங்க? அவங்களே விசாரிக்கட்டும், சிபிஐயே விசாரிக்கட்டும். ஏன்னா இது உயிர் பிரச்சனை, மற்ற பிரச்சனை இல்லை. இது மாதிரி தான் இருக்கு. அமைச்சர்கள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா வேங்க வயல்ல மட்டும் இல்லை, ஓசியில தான் இன்னைக்கு பா நாங்க போட்ட பிச்சையில தான் இந்த பட்டியலான மக்கள்லாம் இன்னைக்கு படிச்சு இன்னைக்கு இவங்க நீதிபதியா இருக்காங்கன்னா ஒரு திமுகவுடைய முக்கிய பிரமுகரே சொல்றாங்க.
இன்னொரு அமைச்சர் ஓசியில பஸ் போகுதுன்னு சொன்னார். இப்படியெல்லாம் அந்த ஆட்சி இந்த மக்களை வந்து ரொம்பவும் தரைக்குறைவாக மதிக்கிறார்கள். எனவே அந்த மக்களுக்கு வாய்ப்பு வரும்போது நிச்சயமாக அவர்கள் தேர்தல் அவங்களுடைய நிலைப்பாட்டை கொடுப்பார்கள்.
மன்னராட்சி ஒழிய வேண்டும், மக்களாட்சி மலர வேண்டும் ஒரு குரல் புதுசா வந்துகிட்டு இருக்கு சார். உங்களுடைய பார்வையில நடப்பது மன்னராட்சியா மக்களாட்சியா?
அதாவது மன்னர் பரம்பரையை நம்ம ஒழிச்சிட்டோம், கலைஞருடைய பரம்பரையை நம்ம ஒழிக்க முடியும். அதுதான் வேற ஒன்றும் இல்லை. தமிழ்நாட்டுல இது வரைக்கும் எங்கேயுமே கிடையாதுங்க. தாத்தா முதலமைச்சர், அப்புறம் அவர் மகன் அப்பா முதலமைச்சர், இன்னைக்கு பேரே முதலமைச்சர், பெரியப்பா தமிழ் மத்திய அரசுலும் முதல முக்கிய அமைச்சர் இருந்தார். அப்புறம் பாத்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா அதிகார மையம் தான், அவங்க அதிகார மையம் தான் நடக்குது.
ஒன்னா கருணாநிதி பரம்பரையை அழைக்க முடியும்.
சனாதனம் பேசுறவங்க அவங்க குடும்பத்துல முதல்ல குடும்பத்தை திருத்தணும்னா இல்லையா, குடும்பத்தை திருத்த அவங்க எல்லாம் பூஜை புனர்கம் எல்லாம் வீட்டுல எல்லாமே நடக்குது. அப்புறம் என்ன சனாதனம் நீங்க பேசுற? அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு விமர்சனம், அதுக்கு ஒரு விளம்பரம், அப்படிதான் நடக்குது. எனவே இந்த ஆட்சியில எதுவுமே சரியில்லை. மாணவர்களை ஏமாற்றி இன்னைக்கு கள்ளச்சாராயம் சரி, மது ஆறாக குடிக்கிறது, கற்பழிப்பு சம்பவங்கள். இன்னைக்கே பாத்தீங்கன்னா குற்றவாளிகளுக்கு பாத்தீங்கன்னா கடும் குற்றம் செய்யறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட கா காவல்துறை மாதிரி பயமே இல்லாம போச்சு. காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லை, மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு பாதுகாப்பு இல்லை, வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு இல்லை. இந்த ஆட்சியில எதுவுமே சரியில்லை. ஆனா அம்மாவுடைய ஆட்சி, edapadiyar ஆட்சியில அமைதி பூங்காவாக tamilnadu இருக்கு. யார் இவங்க எத்தனை போராட்டம் நடத்தினாங்க? இதே நம்ம துணை முதல நம்ம முதல் இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் இவங்க ஆட்சியில துணை முதலமைச்சராக இருக்கும்போது, ஆஹ் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கும்போது அவர் மதுரைக்கே வர முடியாத சூழ்நிலை. இவருக்கே சுதந்திரம் கொடுத்து நீங்க கன்னியாகுமரியில இருந்து திருத்தணி வரைக்கும் வாங்க அப்படின்னு கொடுத்தது அம்மாவுடைய ஆட்சி. புரோட்டா போட்டாரு, டீ ஆத்தினாரு நம்ம முதலமைச்சர். அவருக்கே தெரியும் அதிமுக ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சி என்பது. எங்க ஆட்சியில மின் கட்டணமே ஏத்தாத ஏத்துனதாக சொன்னார். இப்போ மூணு தடவை ஏத்திட்டாரு. பால்வள கட்டணம் ஏற்றிட்டாரு. நீட்டு தேர்வு ரத்து நாங்க ரத்து பண்ணிட்டாங்களா? இதெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, மாணவர்கள் பார்த்து கொண்டு இருக்காங்க.
திருமாவளவன் வந்து ஒதுங்கி போற மாதிரியே பண்றாரு. ஆனா விஜய் வந்து வா வான்னு கூப்பிடுற மாதிரி தெரியுதா சார்? ஏன்னா அவர் வந்து அவர் மனசே இங்கதான் இருக்கு. இந்த மாநாட்டுல புத்தக வெளியீட்டுலால அவர் மனசு இங்கதான் இருக்கு. இது திமுக கூட்டணி கட்சிகளுக்கு வந்து அழுத்தம் கொடுக்குறாங்க, அதனால ஒதுங்கி போறாருன்ற மாதிரி விஜய் கூப்பிடுறாரு. ஆனா இவர் வந்து முழுமையா தவிர்க்கிறாரு. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
நீங்க வந்து அன்பு சகோதரர் திருமாவளவன் உண்மையிலேயே வந்து அவர் விஜய் சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை, அதுல மாற்று கருத்து இல்லை. அர்ஜுன் ஆதவா வந்து அங்க வந்து பேசுறாரு, ஒரு இதுல பேசுறாரு. அவரு அவருடைய கருத்து என்பது, அவர் ஒரு துணை பொதுச் செயலாளர் ஒரு கட்சியினுடைய, இன்னைக்கு வந்து இவங்க ஆயிரம் திருமாவளவன் இன்னைக்கு நெருக்கத்தின் காரணமாகத்தான் ஆட்சியாளருடைய நெருக்கடி, கூட்டணி கட்சியினுடைய நெருக்கடியினாலதான் அவர் இந்த மாதிரி விலகி இருக்கிறார் ஒழிய, ஆனா சகோதரரை பொறுத்தளவுக்கு, திருமாவளவனை பொறுத்தளவுக்கு சந்தர்ப்பத்தை பார்க்கிறார். அவர் வந்து அவரை யாருமே ஒரு நெருக்கடி கொடுக்க முடியாது. இருந்த போதிலும் மற்றவர்கள் சொல்லுகிறார்களே என்பதற்காக அவர் வந்து அடக்கி வாசிக்கிறார் என்றுதான் நான் கருதுகிறேன். ஏன்னா நம்முடைய விஜய் சொன்னதுல எந்த மாற்று கருத்து இருக்குது. ரெண்டாவது, இந்த இருநூறு தொகுதியில ஜெயிக்கிறேன்னு சொல்றதுலாம் என்னங்க, இதெல்லாம் வேடிக்கை இல்லையா? ஏங்க, மக்களுடைய மனநிலையே தெரியாம இந்த ஆட்சியில இருக்காங்களே. போடுற ரேஷன் கடையில ஒழுங்கா பொருள் கிடைக்கல, கொடுக்குற அரிசியில கொடுக்குற அரிசியில தரம் தரம் இல்லை, நிவாரண பொருளை தரம் இல்லை, பொங்கல் பரிசுல தரம் இல்லை. ஏதாச்சும் இந்த ஆட்சியாளர்கள் பாக்குறாங்களா, கவனிக்கிறாங்களா? மக்களுக்கு கொடுக்குற பொருள் தரமானதாக, அதை நிவாரண பொருள் வாங்கிட்டு போறவங்களுக்கு தரமான பொருளை கொடுக்கணுன்ற கூட எண்ணம் கூட கொஞ்சம் கூட கருணையே இல்லாத அரசு தாங்க இந்த அரசு.
சார், திமுக சொல்றதுல சாத்தியம் இல்லைன்னு எடுத்துக்கிட்டாலும் விஜய் சொல்றதுல வந்து சாத்தியம் இருக்கா சார்? அவரும் இருநூறு தொகுதியை கைமாட் பண்ணுவோம், பெருமா போட சொல்றேன், மற்ற அந்த தொண்டர்கள் முன்னாடி சொல்றேன், அவர் சொல்றதுல
அவர் சொல்றது என்னன்னா, அவர் இப்பதான் களத்துக்கு புதுசா வர்றார். அப்ப தன்னுடைய நம்பி வந்திருக்க தொண்டர்களுக்கு அவர்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கணும் அடிப்படையில அவர் பேசுறார். அது தவறு இல்லை. ஆனா ஆட்சியாளர்களுக்கு எப்படி தெரியாம போச்சு? இருநூறு தொகுதின்னு சொல்லக்கூடாதுல்ல, எப்படி? அப்படின்னா நான் என்ன சொல்றேன், இருநூத்தி முப்பத்தி நாலு நேற்று என்ன சொல்றாரு நம்ம சேகர் பாபு சொல்லிட்டாரு, எப்படி போய் இருநூத்தி முப்பத்தி நாலு? நான் சவால் விடுறேன், திமுக தனித்து நிற்க தயாரா? இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நிக்கிறேன்னு சொல்றாங்கல்ல, தனித்து நிக்க அவரை நம்ம சேகர் பாபுவே சொல்ல சொல்லுங்க. நம்ம முதலமைச்சர்கிட்ட சொல்லி, திமுக தலைவர்கிட்ட சொல்லி, துணை முதலமைச்சர்கிட்ட சொல்லி, வருங்கால திமுக தலைவர்கிட்டையும் சொல்லி, இந்த மாதிரி நம்ம தனித்து நிற்போம், நமக்கு மக்கள் செல்வாக்கு இருக்க, எதுக்கு கூட்டணி கட்சிக்கெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லி, எங்களை மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலுல நாங்க பார்லிமெண்ட்டுக்கு நின்றோம், ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு சட்டமன்ற தேர்தலுக்கு நின்றோம். அது மாதிரி இங்க வர சொல்லுங்க, வர சொல்லுங்க, நான் சவால் விடுறேன், எங்க வர சொல்லுங்க. இதுல எங்களுடைய பொதுச் செயலாளரை ஆஹ் முதலமைச்சர் தரைக்குறவா வேற பேசுறார். மாண்பு எதிர்கட்சி தலைவர் அவர், உரிய மரியாதை கொடுக்கணும். எங்க முதலமைச்சராக தமிழ்நாடுடைய முதலமைச்சராக edapadiyar இருக்கும் மாண்புமிகு எதிர்கட்சி அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்த இன்றைக்கு முதலமைச்சருக்கு உரிய மரியாதை கொடுத்தவர் எங்களுடைய பொதுச் செயலாளர், கழகத்தின் பொதுச் செயலாளர், வருங்கால தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நான் edapadiyar என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஆக இன்னைக்கு தரைக்குறைவான விமர்சனங்களை பொதுவாக இந்த ஆட்சி மீது ஏதாவது குற்றம் குறை சொன்னா உடனே தரைக்குறைவாக விமர்சனம் செய்வதை இந்த அரசாங்கம் நிறுத்திக் கொள்ள வேண்டும். ஒண்ணு தவறு இருந்தால் திருத்திக் கொள்ள வேண்டும்.
இல்லாவிட்டால் அதற்கான பதிலை சொல்ல வேண்டும். அதுக்காக தரக்குறைவாக பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.